APC நேயர்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி அதனுடைய தலைவர், தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய செயல்பாடுகளை கண்டித்து அந்த கட்சியிலிருந்து ஒவ்வொரு மாவட்டமா அந்த மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் எல்லாம் வெளியேறிட்டு இருக்காங்க. நேற்று கூட வந்து பாத்தீங்கன்னா கரூர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த பிரபாகரன் அப்படின்ற ஒரு தலைமையில ஒரு கூண்டோட அந்த கட்சியை விட்டு வெளியேறாங்க. அவங்க போகும்போது பெரிய அளவுல விமர்சனம் வைக்கிறாங்க. அது இயல்புதான். ஒரு கட்சியை விட்டு வெளியில போகும்போது அந்த கட்சியினுடைய தலைமை சம்பந்தமா தொடர்ந்து விமர்சனம் வைக்கிறது வந்து இயல்புதான். ஆனா ஒரு விஷயம் நாம இப்ப இங்க கூர்மையா கவனிக்கணும் அப்படின்றது என்னன்னு கேட்டா, நம்ம பல முறை பேசியிருப்போம், நீங்க பார்த்திருப்பீங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவருக்கு ஒரு அரசியல் கட்சி தொடங்கணும் அப்படின்ற நோக்கம்லாம் ஆரம்பத்துல கிடையாது. அவர் ஒரு திரைப்பட இயக்குனர். அந்த திரைப்பட இயக்குனருடைய அந்த பேஸ் தான் அவர்கிட்ட இப்போ ஒண்ணு இருக்கு. ஒரு காட்சி அமைப்பை எப்படி வைக்கணும், எப்படி நடிக்கணும், ஒரு படத்துல இந்த ஹீரோ இப்படி நடிச்சா இந்த காட்சி அமைப்புல இப்படி வைத்தோம்னா அந்த படத்துக்கு நல்லா இருக்கும், அந்த படம் சிறப்பா ஓடும், ஒரு சிறந்த வசூலை கொடுக்கும் அப்படின்றதுல ஒரு இயக்குனருக்கே இருக்கக்கூடிய அந்த திறமசாலி, அந்த திரைப்படத்துக்கே இருக்கக்கூடிய பேசும்போது ஒரு கதை ஒருத்தர் எழுதுவாங்க, திரைக்கதை இன்னொருத்தர் எழுதுவாங்க, வசனங்களை இன்னொருத்தர் கொடுப்பாங்க. இல்ல எல்லாமே கதை, திரைக்கதை, வசனம் ஒருத்தரே கூட பண்ணுவாங்க, டைரக்ஷனும் பண்ணுவாங்க. இப்ப அந்த படம்லாம் சக்சஸ் ஆகியிருக்கு, பல படங்கள் சக்சஸ் ஆகிருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீங்க டி ராஜேந்திர சொல்லணும். அவர் தான் போடுவார் கதை, திரைக்கதை, வசனம், பாடல், ஒளிப்பதிவு, டைரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே விட்டு வைக்க மாட்டார். எல்லாமே அவரே பார்ப்பார். ஆளினால் அழகராஜா டி ராஜேந்திரன் மாதிரி சகலகலா வல்லவன் திரைத்துறையில ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு படத்துக்கு, ஏன்னா அவருக்கு முழுக்க முழுக்க அந்த படத்தினுடைய காட்சி, அந்த படத்தினுடைய பாடல் அத்தனையும் மனதுல வடிவமைச்சிருப்பார். அதை வந்து திரைத்துறைக்கு கொண்டுட்டு வருவாரு. அமோகமா வெற்றி பெறும், சாதாரணமான வெற்றி கிடையாது. அதே போல தமிழ்நாட்டுல மிக சிறந்த டைரக்டர் அவர் பாக்கியராஜ். பாக்கியராஜுக்கு ஈக்குவலா ஒரு திரைக்கதையை வடிவமைக்கக்கூடிய ஆள் இந்திய அளவிலே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய திரை வசனகர்த்தா, அதை திரைக்கதை வடிவமைப்பாளர். அது எல்லாமே ஒரு இயக்குனருக்கா இருக்கக்கூடிய அந்த வடிவமைப்பு, காட்சி அமைப்பு, தன்னுடைய மனதிலே அத்தனை காட்சியும் கொண்டுட்டு போயிடுவாங்க. இந்த காட்சிக்கு இவங்க நடிக்கணும், அல்லது அவர்களே நடிக்கிறார்கள் என்றால் அந்தந்த காட்சிக்கு அவங்கவுங்க நடிக்கணும். 2.5 மணி நேரம் படத்தை அவர்கள் மனதிலே ஓட விட்டு பார்த்து அதுல அவர் மனதுக்குள்ளேயே கரெக்ஷன் போட்டு அதை வெளியில கொண்டு வருவாங்க. ஒரு இயக்குனருக்கா இருக்கக்கூடிய அனைத்து தகுதியும் பாக்கியராஜை சொன்னோம், டி ராஜேந்திர சொன்னோம், இன்னும் நிறைய இருக்கக்கூடிய நடிகர்கள்லாம் இருக்காங்க தமிழ்நாட்டுல. அதே போன்று இயக்குனர் சீமான் அவர்கள், அவர் கொஞ்சம் வித்தியாசமா ஒரு 2-3 படங்கள் தான் இயக்குனாரு. அதுக்கு அடுத்தது அவர் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அதை ஏன் வெறும் சினிமாவிலேயே காட்டிட்டு இருக்கணும், அந்த நடிப்பையும் அந்த வசனத்தையும் பொது மேடைகள்ல உணர்ச்சியையும் அப்படி உணர்ச்சி அப்படி பொங்க பேசுறது, அப்படி தட்டி விட்டா இளைஞர்கள் எல்லாம் அப்படி கொதிச்சு எழணும், அப்படி உணர்ச்சி பொங்க பேசுறது, வசனமா பேசுறது, அதாவது டைலாக் பாத்தீங்கன்னா பிசுறு உசுறு எல்லாம் அடுக்குமொழியா, இது எல்லாம் டி ராஜேந்தர் மாதிரி போன்ற பெரிய ஜாம்பவான்கள் சொன்னதான். அதை இன்னைக்கு வந்து அது அரசியல்ல அப்படியே அப்படியே காட்சிப்படுத்தி மக்களை மயக்குவது எப்படி, இளைஞர்களை சுண்டி விட்டு இழுப்பது எப்படி அப்படின்ற ஒரு இயக்குனருக்கே இருக்கக்கூடிய அந்த டேலண்ட், அந்த ஆற்றல் இயக்குனர் சீமானிடம் இருக்கிறது. ஆனால் இங்க என்ன ஒரு விஷயம் மாறுபடுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு இயக்குனரா அவருடைய சிந்தனை எப்படி இருக்கும், காட்சி வடிவமைப்பு இருக்கும். அந்த காட்சி வடிவமைப்புக்கு அடுத்தது அது என்னவா இருக்கும், அதை எப்படி அந்த காட்சி வடிவமைப்பை எப்படி மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும், அதை எப்படி ரீச் பண்ணணும், அதுல இருந்து எப்படி வசூலை எடுக்கணும் அப்படி என்பதை மிக நுட்பமாக கற்றறிந்தவர் சீமான். அத மற்றவர்கள் எல்லாம் இன்னும் தொடர்ந்து சினிமா துறைன்றது ஒண்ணு என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, இப்போ ஒரு கதையை தயாரிக்குது, இந்த கதையை ரெடி பண்ணிட்டு சிறுகதையா ஒண்ணு ரெடி பண்ணி அதுக்கடுத்து திரைக்கதைக்கு கொண்டுட்டு வந்து அதுக்கடுத்து வசனமா மாத்தி அதை டைரக்ஷனுக்கு கொண்டு வந்து நடிகர்களை தேடி அவங்கள தேடி இவங்களை தேடி போட்டு ஒரு 100 கோடி ரூபாய் 150 கோடி ரூபாய் செலவு பண்ணி அந்த படத்தை வெளியிடுறாங்க. அது 400 கோடி 500 கோடி வசூல் வருது. ஆனா இயக்குனர் சீமான் 2-3 படத்தோட தன்னுடைய திரைப்படத்தை இயக்கக்கூடிய தொழிலை விட்டுட்டு நேரா அதே கதையை, அதே வசனங்களை, அதே உணர்ச்சிகளை, தமிழ் தேசிய உணர்ச்சி அப்படின்ற அந்த உணர்ச்சிகளை இன்னும் கொஞ்சம் மசாலா எல்லாம் கலந்து திமுகவை திட்டுற அந்த பாணியை கையில எடுத்துக்கிட்டு, ஏன்னா தமிழ்நாட்டுல அரசியல் கட்சி ஒன்று தொடங்கினால் அது ஒன்று திமுகவை திட்டணும், எதிர்க்கணும் அல்லது திமுகவை ஆதரிக்கணும். இது தமிழ்நாட்டினுடைய வரலாறு. என்னைக்கு நேற்று இல்ல. 1949ல அறிஞர் அண்ணா கட்சி ஆரம்பித்த அந்த காலத்தில் இருந்து கொஞ்ச நாள் கழிச்சு 67ல 18 வருஷத்துல ஆட்சியை பிடிச்சது திமுக. அதற்கு பின்னாடி தமிழ்நாட்டு அரசியல்ல ஒன்று திமுகவை எதிர்க்க வேண்டும், திமுகவை திட்ட வேண்டும் அல்லது திமுகவை ஆதரிக்க வேண்டும். இது ரெண்டு தான் அரசியல் கட்சியினுடைய வேலை. அதுல ஒரு பாற்று இயக்குனர் சீமான் அவர்கள் தன்னுடைய பேரன்பு கொண்டவன், பெரும் கோபம் கொண்டவன் ஒரு வசனம், இதெல்லாம் ஒரு சமீபத்துல வந்த வசனங்கள்ல அது ஒண்ணு. அந்த மாதிரி சீமான் அவர்கள் தன்னுடைய திறமைகளை நேரடியாக ஒரு படத்தை மக்கள் மனத்துல தன்னுடைய திரைக்கதையை தன்னுடைய வடிவமைப்பை கொண்டு போயிட்டு இறக்கி அவர் கொஞ்சம் பூஸ்ட் பண்றாரு. அது அவருடைய பேச்சும் அவரை பார்த்தியே உணர்ச்சி பொங்க இளைஞர்கள் ஓடியாந்து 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 கையை தூக்கி ஒசரமா கையை தூக்கி பேசுறதும், மைக்க கடிக்கிற மாதிரி பேசுறதும், கத்துறதும் இப்படி பண்ணாங்க. என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முதல் முதல்ல அந்த கட்சியிலிருந்து ராஜீவ்காந்தி என்ற ஒரு இளைஞர் திமுகவுக்கு போயிட்டார். அதற்கு அடுத்தது கல்யாண சுந்தரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேராசிரியர் அவர் அதிமுக போயிட்டார். அப்பவே அந்த கட்சியினுடைய ஒரு முகம் லேசா அப்படி கலங்க ஆரம்பிச்சிருச்சு. ரைட்டு, அவங்க எதுவும் சொல்லிட்டு போல, அவங்க பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. இந்த கட்சியினுடைய நிலைமை எதிர்காலம் இனிமே அவ்வளவுதான். அதற்கு அடுத்தது காளியம்மாள் அப்படின்னு ஒரு அம்மா இருக்காங்க. அவங்கள கடந்த 2-3 நாட்களுக்கு முன்பு, அதுக்கு முன்னாடி அந்த அம்மாவை பிசுறுனாரு. நுங்கம்பாக்கத்துல ஒரு மேடையில பேசும்போது நாங்க பிசுறணும், அதை எங்க உசுரணும், உங்க மசருக்கு என்னடா வந்தது அப்படின்னு சொல்லி அதை அந்த டைலாக், அடுக்குமொழி டைலாக்க பேசி அதை முடிச்சாரு. அதுக்கு அடுத்தது இப்ப 4-5 நாட்களுக்கு முன்பு அதே காளியம்மாளை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காரு. அதான் உங்களையே ஃபாலோ பண்ணிட்டு இருக்க முடியாது தங்கச்சி, நீங்க என்ன வேலை செய்யறீங்க பாத்தீங்களா, நாமக்கல்ல மீனவர்கள்கிட்ட போயிட்டு உங்களுக்கான ஒரு கூட்டத்தை நீங்க தயார் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் சரியில்லை, கட்சிக்கு திறமை மட்டும் முக்கியம் கிடையாது, விசுவாசம் ரொம்ப முக்கியம். ஆனா நீங்க என்ன செய்யறீங்கன்னு பாருங்க, அங்க கொண்டு மீனவர்கள்ட்ட காசு கொடுக்குறீங்க, செல்போன் கொடுக்குறீங்க அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இந்த ஆடியோ ஏறத்தாழ தமிழ்நாடு முழுக்க நல்ல வைரல் ஆயிட்டு போயிட்டு இருக்கு.
தெளிவுபடுத்திருங்க தங்கச்சி, நீ என்ன வேலை செய்யறான்னு எங்களுக்கு தெரியுது. நீ உனக்கு ஆள் சேர்த்துக்கிட்டு உனக்கு ஒரு கூட்டத்தை மீனவ கிராமங்கள்ல போய் இது அதுன்னு இந்த வேலையெல்லாம் செய்யாத. அவர் ரொம்ப பேரன்புக்காரரு, அதே மாதிரி பெருங்கோபம் கொண்டவன் அவன். அவன் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். இப்படித்தான் ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரத்தை வளர்த்தான். அவன் கடைசியா துரோகத்துல போய் நின்னுது. இங்க திறமை மட்டும் முக்கியம் இல்லை, உண்மையும் நேர்மையும் தான் முக்கியம். நீ என்ன செய்யறாயின்னு கவனிக்கிறதே எங்களுக்கு வேலையை கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கட்சி எப்படி நாங்க வளர்க்குறது? நீ அங்க போய் இங்க போய் அங்க கூட்டி தனியா கலந்தாய் விடுறது, பெண்கள் எல்லாம் தனியா கலந்தாய் விடுறது. நாகப்பட்டினத்துல ஒரு விடுதியில நீ எல்லா பெண்களையும் கூப்பிட்டு பார்ட்டி கொடுத்துருக்க, செல்போன் கொடுத்துருக்க, ஆளுக்கு 2000 3000 காசு கொடுத்துருக்க. இதெல்லாம் என்னது? தலைமைக்கும் கட்சிக்கும் விசுவாசம் தான்.
இப்ப நமக்கு இருக்கக்கூடிய இதுல ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, காளியம்மாளுக்கு ஏது காசு? அதுவும் செல்போனை கொடுக்கிற அளவுக்கு காளியம்மா கிட்ட ஏது? இதுதான் முக்கியமான கேள்வி. ஆனா உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய தமிழர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு பணம் கொடுக்குறாங்க, அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அதுல காளியம்மாளுக்கும் ஒரு பார்ட் போயிட்டு இருக்கிறதா ஒரு தகவலும் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத நமக்கு தெரியாது. இப்ப அங்க என்ன நடந்துட்டு இருக்குது, அந்த கட்சிக்குள்ள என்ன நடந்துட்டு இருக்குது, அதான் இப்ப நம்மளுடைய மிக முக்கியமான கேள்வி. அவர் ஒரு இயக்குனர், இயக்குனர் பாணியில அவர் வந்து வேலை பார்க்கிறாரு. அந்த இயக்குனரா இருப்பதனால அவருக்கு மக்கள் மீதோ சிறிதும் அக்கறை இல்லை. எந்த மக்களுக்காக வாதாடுவதற்காக ஒரு கட்சியை தொடங்கினார், அந்த மக்களுடைய நலன் என்ன, அந்த மக்களுடைய நலன் இருந்து அவர் பேசுறாரா, அந்த எண்ணமே அவருக்கு சுத்தமா கிடையாது. அவர் இயக்குனரா எப்படி ஒரு படம் எடுக்கணும், அந்த படத்தை எப்படி மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும், மக்களிடம் இருந்து எப்படி வசூல் பண்ணணும், இதுதான் அவரு அந்த வேலைகளை அவர் சக்சஸ் பண்ணிட்டார். ஆனா மக்களுக்கான தொண்டு செய்யறதுல சீமான் தோத்துட்டார். அதனால என்ன ஏற்படுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த கட்சியில இருந்து திருவண்ணாமலை மாவட்டம் கூண்டோட, திருச்சி மாவட்டம் கூண்டோட, நேத்து கரூர் கிருஷ்ணகிரி மாவட்டம் கூண்டோட அந்த கட்சியிலிருந்து வெளியேறிக்கிட்டே இருக்காங்க. Step by step step by step வெளியேறிட்டு இருக்காங்க. அப்ப நேத்து பிரபாகரன்றவரு அவர் கொடுத்த அந்த பேட்டியில அவர் சொல்றாரு, நாங்க வந்திருக்கிறது கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கிறோம், 10,000க்கும் மேற்பட்டவர்கள் தமிழ்நாடு முழுவதும் வெளியேறுவதற்கு தயாராக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப அந்த கட்சியில ஏறத்தாழ எல்லா பகுதிகளில் இருந்து எல்லா கிளை கமிட்டியில இருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறிக்கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் கொஞ்சம் குறுகிய காலகட்டத்துல நீங்க நின்னு பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன நடக்க போகுது அப்படின்றத பாத்தீங்கன்னா, காளியம்மாளுடைய தலைமையில தமிழ்நாடு முழுக்கும் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான அதிருப்தியாளர்கள் இவங்க எல்லாம் ஒரு டீமா சேர்ந்து ஃபார்ம் ஆகி வெளியே வர்றதுக்கான தயாரிப்புகள்ல இருக்காங்க. இது ஏன் இப்படி ஒரு சூழ்நிலை உருவாகுதுன்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லக்கூடிய சீமான் அவர்கள் அவர் அடிப்படையிலேயே ஒரு இயக்குநராக இருப்பதனால், இயக்குனருக்கான அறிவும் இயக்குனருக்கான புத்தியும் இருப்பதனால், அவர் வசூல் வேட்டையில் எப்படி ஒரு படத்தை சக்சஸ் பண்ணி எப்படி வசூல் பெறுவது, எப்படி வசூலிப்பது அப்படி என்பது மட்டுமே அவருடைய சிந்தனை இருப்பதனால், அவர் அரசியல் கட்சியினுடைய தலைமைக்கும் அரசியல் கட்சியினுடைய தலைமை பண்புக்கும் அவர் சிறிதும் லாயக்கற்றவர் என்று தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறி வராங்க. இதான் நடந்துட்டு இருக்குது. ஆக கூடிய விரைவில் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இருந்து காணாமல் போகுவது உறுதி. நன்றி, வணக்கம்.